வணக்கம். வளரும் முருகன் அருள். அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளின்றி உலகிலே பொருளேது முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளின்றி உலகிலே பொருளேது முருகா. சுடராக வந்த வேல் முருகா, கொடும் சூரனை போரிலே வென்ற வேல் முருகா. கனிக்காக மனம் நொந்த முருகா, முக்கனியான தமிழ் தந்த செல்வமே முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளின்றி உலகிலே பொருளேது முருகா. ஆண்டியாய் நின்ற வேல் முருகா, உன்னை அண்டினோர் வாழ்விலே இன்பமே முருகா. பாணி அப்பனே முருகா, யான பலமுன்னை இல்லாத பலமேது முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளின்றி உலகிலே பொருளேது முருகா. குன்றாடும் குடிகொண்ட முருகா, பக்தர் குறைதீர்க்கும் வள்ளல் நீ அல்லவே முருகா. சக்தியுமை பாலகனே முருகா, மனித சக்திக்கு எட்டாத தத்துவமே முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளின்றி உலகிலே பொருளேது முருகா. பிரம்மன்ன பொருள் கண்ட திருமுருகா, பரம்பொருளுக்கும் குருவான தேசிக முருகா. அரகரா சண்முகா முருகா என்று பாடுவோர் எண்ணத்தில் ஆடுவோர் முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளின்றி உலகிலே பொருளேது முருகா. அன்பிற்கு எல்லையே முருகா, உந்தன் அருளுக்கு எல்லைதான் இல்லையே முருகா. கண்கண்ட தெய்வமே முருகா, எங்கள் கலியுக வரதனை அருள் தரும் முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளின்றி உலகிலே பொருளேது முருகா. அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன். தினம் அச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன். கள்ளம் கபடம் இல்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான். அங்கு கால்நடையாய் வரும் மானிட ஜாதியாய் கண்டு களித்திருப்பான். துள்ளி வரும் வடி வேலனுக்கு மேலொரு ஜோதி பிழம்பும் உண்டோ? அந்த சுப்பையன் போலொரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் உண்டோ? வெள்ளி விழி 12ஐயும் கண்ட பின் வேறொரு சொர்க்கம் உண்டோ? ஆண்டி வேஷத்தில் ஆயினும் வீரத்தில் ஆயினும் வேலனை வெல்வதுண்டோ? சித்தர் வணங்கிய சேவர் கொடியனை சேர்ந்து பணிந்திடுவோம். அங்கு சிக்கலில் ஆயினும் செந்திலில் ஆயினும் சென்று பணிந்தி நிற்போம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி.